தெய்வத்திடம் வேண்டுதல் வச்சேன், கோயில் கோயிலாக போனேன், எல்லா பரிகாரம் பண்ணேன், என்னுடைய கோரிக்கையை தெய்வம் செவி கொடுத்தும் கூட கேட்கலையே, தெய்வம் இருக்கா இல்லையா, எத்தனை வேண்டுதல், எத்தனை கோயில், என்னோடய வாழ்க்கை மட்டும் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்குது எப்படின்னு தனக்குள்ளே புலம்புறவர்களும் இல்லை நம்மக்கிட்டேயே நிறைய பேர் சகோதர சகோதரிகள் தொலைபேசியில் அழைச்சி, ஐயா இந்த மாதிரி இருக்குது, எல்லாமே வந்து தள்ளி தள்ளி போகுது, எந்த வேண்டுதலுமே நிறைவேறவில்லை, என் வாழ்க்கையில் ஏன் தான் இப்படி நடக்குது, என்னன்னே புரியல அப்படின்னு கேட்குறாங்க. சகோதர சகோதரிகளுக்கு நான் ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். தெய்வம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற சந்தேகத்துக்கெல்லாம் யாரும் வரவே வேண்டாம். தெய்வம் சத்தியமாக இருக்கிறது. சத்தியம் நிலைத்திருக்கும் வரை தெய்வம் இருக்கும், தெய்வம் இருக்கும் வரை சத்தியம் நிலைத்திருக்கும். இந்த அண்ட சராசரம், பஞ்சபூதம், இந்த பிரபஞ்சம் சுழன்று கொண்டிருக்கும் வரைக்குமே அதையும் தாண்டியுமே தெய்வத்துடைய அனுகிரகம் சக்தியும் தான் நம்மளை இயக்கி கொண்டு இருக்கிறதுங்கிறத முழுமையாக நம்புங்கள். முழுமையாக நம்பக்கூடிய ஒரு வாழ்க்கையில் நிச்சயமாக அந்த சத்தியமும் தெய்வமும் இல்லாமல் போகாது. நம்ம வந்து மனிதர்கள், நாம் ஆசைப்படுவதெல்லாம் நடக்கணுங்கிற ஒரு எதிர்பார்ப்புடன் இன்னும் குழந்தைத்தனத்துடன் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு குழந்தை எப்படி மண்ணில் புரண்டு தனக்கு தேவையானது வேணும்னு அடம் பிடிச்சி அம்மா அப்பா கிட்ட வாங்குதோ, அதை போன்று தான் நாம் வந்து தெய்வத்திடமும் இந்த மாதிரியான குறைபட்டு கொள்வதும் அதை ஒற்றித்தான் இருக்கிறது. தவறு கிடையாது. என்ன நீ இருக்கிறியா இல்லையா, என்னை கண் கொண்டு பார்க்குறியா இல்லையா, என்னோடய பிரச்சனை என்னன்னு செவி கொடுத்து கேட்குறியா இல்லையா தாயே அப்படின்னு அனுதினமும் ஆயிரக்கணக்கான பேர் மன்றாடி கண்ணீர் விட்டு அழுது கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த கோயில் சன்னதிகளில் மக்களுடைய கூட்டங்கள் வருவதற்கு காரணமே மக்களுக்கான அத்தனை பிரச்சனைகளையும் அத்தனை கோரிக்கைகளும் இருக்கிறதுங்கிறதை தான் காமிக்குது. இதை வந்து கோரிக்கையாக தெய்வத்திடம் வைத்து இது நடக்கணுங்கிற அவங்களோட வேண்டுதலை ஏன் தெய்வங்கள் செவிசாய்ப்பதில்லை அப்படிங்கிற அந்த குறைபாடை நீங்கள் முழுமையாக அந்த உண்மைத்தன்மைக்கு நீங்கள் வரணும். அதை புரிஞ்சு கொள்ளணும். ஏன் நம்மளுக்கு நடக்க மாட்டேங்குது, வேண்டுறோம், வேண்டிக்கிட்டே இருக்கிறோம், இந்த ஒரு காரியத்தை தெய்வம் நிறைவேற்றலாமே. கல்யாணம் ஆகாமல் என் பொண்ணு பையன் காடு தோட்டம் சொத்து சுகம் இருந்தும் அனுபவிக்க முடியாமல் கோர்ட்டில் பிரச்சனை, வருமானம் வருது ஆனால் கையில் நிற்க மாட்டேங்குது, கடனுக்கே போயிடுது, அல்லது நோய் வாய்ப்பட்டு மருத்துவ செலவு அது இதுன்னே அலைஞ்சிட்ருக்கோம். இத்தனை துன்பங்கள், இத்தனை பிரச்சனைகள் ஏன் இந்த வாழ்க்கையில் நடக்குது? அம்மாவுக்கு நல்லா இல்லைன்னா அடுத்தது அப்பாவுக்கு நல்லா இல்லாமல் போயிடுது, அப்பாவுக்கு நல்லா இருந்துச்சுன்னா அடுத்து எனக்கு நல்லா இல்லாமல் போயிடுது. இப்படி மாற்றி மாற்றி குடும்பத்தில் ஆஸ்பத்திரியிலேயே கிடக்க வேண்டியதாக இருக்குது. சம்பாதிக்கிறது அத்தனையுமே மருத்துவத்துக்கும் போக முடியும் போகக்கூடிய விஷயமா இருந்தும் மனசில் நிம்மதி இல்லாமல் உடலில் வேதனையோட எத்தனை நாள் இப்படி வந்து கஷ்டப்படுவோம்? ஏதாவது தெய்வம் வந்து வழிவிடாதா, கண் திறக்காதா? மாசாணி உன்னை கேள்விப்பட்டவங்க ஐயா, நாங்கள் கோயிலுக்கு வரணும், வழி சொல்லுங்கள், தாய் நிறைவேற்றுவாளா அப்படின்லாம் கேட்டு தாயுடைய மகிமையை அறிந்து இன்றைக்கி சன்னதிக்கு வரவர்கள் அநேகம் பேர், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இன்றைக்கி எல்லா நாடுகளிலிருந்தும் உலகத்திலிருந்தும் தாயினுடைய அற்புதத்தை உணர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தாய் செய்யக்கூடிய நற்காரியங்கள் உண்மையிலுமே நிறைவேறுகிறதா இல்லையா அப்படின்னு கேட்டோம்னா, எங்கெங்கேயா எனக்கு நிறைவேறலையே, நானும் மிளகா அரைச்சி போட்டேன், நானும் வேண்டுதல் வச்சேன், நானும் புடவை சாத்தினேன், அபிஷேகம் பண்ணேன், ஆராதனை பண்ணேன், பரிகாரம் பண்ணேன், எல்லாம் பண்ணியும் ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படிங்கிறப்போ ஒரு விஷயத்தை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் சகோதர சகோதரிகளே. நாம் விரும்புவதும் நாம் விரும்பி கேட்பதும் இந்த கோரிக்கைகள் மட்டுமே ஒரு தெய்வம் நிறைவேற்றிருக்கா நிறைவேற்றலையா அப்படிங்கிறத வந்து அதை மட்டுமே பார்த்துட்டு தெய்வம் இருக்குது இல்லைங்கிறத முடிவு பண்ணக்கூடாது. நம்ம ஒன்று கேட்டிருப்போம், அதற்கு நிகரான வேறொன்றை தெய்வம் கொடுத்துருக்கும். ஆனால் நம்ம கேட்டதுலேயே குறியாக அதை மட்டுமே பார்த்துட்டு இருந்திருப்போம். ஆனால் அதையும் தாண்டி இல்லை அதற்கு நிகரான ஒரு விஷயத்தை உங்கள் குடும்பத்தில் தெய்வம் அற்புதமாக நிகழ்த்தியிருக்கும். அந்த நிகழக்கூடிய விஷயங்களே உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஏங்க என்னங்க நடந்துச்சு, அப்படியே தாங்க இருக்கு என் வாழ்க்கை, நீங்கள் வேறு ஏங்க ஐயா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். வருவதை தடுப்பதும் கூட தெய்வத்துடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம் தான். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். வேண்டியதை கொடுப்பது மட்டும் தெய்வத்துடைய காரியங்கள் கிடையாது. நாம் வேண்டக்கூடிய நல்லதை மட்டும் தெய்வம் கொடுக்கக்கூடிய காரியங்களில் தெய்வம் இருப்பதாக நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டாம். நீங்கள் கேட்காததை, நீங்கள் விரும்பாததை, உங்கள் வாழ்க்கைக்குள் எது வந்து நமக்கு வரவே கூடாது என்று பயப்படுகிறீர்களோ அந்த விஷயத்தை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரும் பொழுது தடுத்து அது நிகழாமல் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காத்தருளக்கூடிய அற்புத சக்திகளை, அற்புதமான ஆசிகளை தெய்வம் வழங்கியிருக்கும். தாய் மாசாணி வழங்கியிருப்பா. அது நம்மளுக்கு தெரியாது. நொடி பொழுதில் நடக்கக்கூடிய விபத்துகளில் எத்தனை உயிர்கள் எப்படியெல்லாம் வந்து நம்ம கண்ணு முன்னாடி எத்தனை பார்க்குறோம், எத்தனை விஷயங்கள் இருக்குது. நம்மளுக்கு கை கால் சுகம் இருக்குது, நடக்கிறோம், ஓடுறோம், எல்லா வேலைகளும் இழுத்து போட்டு செய்கிறோம், பேசுகிறோம், கண் கொண்டு பார்க்குறோம், அனைத்து உறுப்புகளும் அற்புதமாக வேலை செய்கிறது.
இதில் ஏதாவது பழுதுபட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம ஆஸ்பத்திரியில் போய் இருக்கும் பொழுது தான் நம்மளுடைய ஆரோக்கியம், நம்மளுடைய உடல் உறுப்பு, நம்மளுடைய இயக்க சக்திக்கான இந்த அமைப்பில் இந்த உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான உடல் பாகங்களையும் இறைவன் எப்படி நம்மளுக்கு அற்புதமாக படைச்சிருக்காங்கிற அந்த நன்றி உணர்வுக்கு முதலில் நாம் வர வேண்டும். அதான் நான் எல்லோருக்கும் சொல்லுவேன், மனசில் ரொம்ப விரக்தி, வாழ்க்கையோட எல்லைக்கே நீங்கள் போயிட்டீங்க, இனிமேல் வாழுவதற்கு வழியே இல்லை என்று வேதனைப்படுகிறவர் கோயிலுக்கு செல்லுங்கள். அதற்கு முன்பாக பொது மருத்துவமனைக்கு செல்லுங்கள். மாதத்தில் ஒரு முறையாவதும் பொது மருத்துவமனைக்கு சென்று ஒரு மணி நேரம், குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் அந்த மருத்துவமனையில் எல்லா வார்டுகளிலும் போய் பார்த்துட்டு அங்கே வரக்கூடிய மக்களையெல்லாம் பார்த்துட்டு வாங்க. நாம் நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் நம்மளை இறைவன் தாய் மாசாணி எப்படி வச்சுருக்கா, தெய்வங்கள் எப்படி வச்சுருக்கு அப்படிங்கிற அந்த உண்மைத்தன்மையை நீங்கள் உணர முடியுங்கிற. எத்தனை பாடுகள், எத்தனை வேதனைகள், எத்தனை அழுகுரல்கள், எத்தனை இழப்புகள், சொல்லனா துயரங்கள் அத்தனை கண்ணு முன்னாடி அங்கே இருக்கும். போய் பாருங்கள். ஒரு பக்கம் இது நடக்கும், இன்னொரு பக்கம் மகிழ்ச்சி, சந்தோஷம், அற்புதமான ஒரு வாழ்க்கையை உணர்ந்த தருணம், தெய்வம் இருக்குங்கிறத உணர்ந்த தருணம். வாழக்கூடிய மனிதர்கள் தான் தெய்வத்துடைய நமக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், தெய்வத்தின் வடிவமாகவே இருக்காங்க அப்படிங்கிறதையும் அங்கே உணர முடியும். அதே மருத்துவமனையில் உணர முடியும். சொல்லனா துயரத்தோட ஒரு குழந்தைய, ஒரு பத்து இருபது வயசு பையனை வந்து மொத்தமாகவே பார்த்திங்கன்னா திடீர்னு அவனோட ஆணுறுப்பிலிருந்து ரத்தமாக வந்துட்டுருக்கு. என்ன காரணம்னே புரியல. எந்த அங்கே போனால் எந்த மருத்துவர்களுமே அங்கே ஒரு சுற்றியில் இருக்கிறவங்களால கண்டுபிடிக்க முடியல. உடனடியாக கோவை மருத்துவமனை கொண்டு வர்றாங்க. இங்கே அவர்களுக்கு சரியான சிகிச்சை அளிக்கப்படுகிறது. வந்தவங்களுக்கு உற்றார் உறவுன்னு யாருமே கிடையாது. எங்கிருந்தோ விழுப்புரம் இருந்தோ கள்ளக்குறிச்சியில் அந்த பக்கம் இருந்தோ வந்த குடும்பம் அது. கண்ணால் நான் பார்த்தது. துடிக்கிறான் பையன், காலில் வந்து அப்படி போயிட்டுருக்குது, சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா ரத்தம் உழுதுகிட்டே இருக்கும். எத்தனை துணி மாற்றினாலும் அவனுக்கு வந்து உடை முழுக்க ரத்தங்கள் போயிட்டுருக்கு. ஒரு வலி வேதனை ஒன்று, பயம் ஒன்று, அவமானம் ஒன்று அந்த பையனுக்கு வேறு. எல்லோரும் பார்க்குறாங்க, துணி போட்டால் ரத்தமாக போகுது அப்படின்னு அந்த அம்மா வந்து தொடச்சி தொடச்சி விட்றாங்க, இது பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க. உடனடியாக மருத்துவர்கள் வந்து ஆய்வு செஞ்சு ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச அந்த பையனுடைய குடும்பம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் அங்கே இருந்தாங்க. அதற்கு பிறகு தான் வந்து அந்த பையனுக்கு பூரணமாக குணமாகி அவர்கள் சென்றார்கள். அப்பொழுது அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தது இன்னொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நோயாளி குடும்பம்தான், இன்னொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நோயாளிகளுடைய உறவினர்கள் தான்.
ஒரு ஆறுதல், ஒரு தேற்றம். என்னம்மா விடுமா, அது என் வீட்டுக்காரர் இப்படி தான் படுத்து கிடக்கிறாரு, நல்லாயிரு விடு போ, எனத்த போய் ஏன் கவலைப்படுற, பாரு என் பையன் பாரு வண்டியில் போனான், பசங்களோட அடிபட்டான், விழுந்தான், இன்றைக்கி நடக்க முடியாமல் கிடக்கிறான். கிட்டத்தட்ட இப்போவே வந்து ஆறு ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் நடந்துருச்சு. இந்த மூணு வருஷமாகவே தொடர்ந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு ஆப்ரேஷன் அவன் உடம்புல நடந்துகிட்டே இருக்குது. அவன் உடம்புல வந்து எலும்புகளை விட பிளேட்டுக்கு தான் அதிகமாக இருக்குது. என்ன பண்ணுறது, உன் வயசு உன் வயசு பையனை உன் பையனோட வயசு தான் என் பையனுக்கும். வருஷமெல்லாம் அழுதுட்டு இருந்தோம். அப்புறம் வாழ்க்கை இப்படி தான் அப்படின்னு தெரிஞ்ச பின்னாடி அழுதோம்னா இன்னும் அவனை வந்து நம்மளால் தேற்ற முடியாது, காப்பாற்ற முடியாதுன்னு அப்படியே மனசை கல்லாக்கிட்டு இன்றைக்கி இறைவன் வழி விட்ட வழின்னு ஏதோ நடமாடுற அளவுக்கு மருத்துவர்கள் என் பையனை கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் இன்னும் சில காலம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பாக்கிலும் பையனுக்கு ஒன்றும் இல்லைம்மா போமா, நீ அழுகாது கண்ணு அப்படின்னு ஒரு அம்மா சொல்லுது. இதை பார்க்கல உங்களுக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்கள், எப்படி இருக்கும்? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு தாக்கத்தில் வலது பக்க க கரமே செயலிழந்து ஒரு மனுஷன், வருமானமே வந்து மொத்த குடும்பத்துக்கும் இல்லாத நிலையில் மனைவி குழந்தைகள் எல்லாம் வந்து தலைமேட்டில் உட்காந்துட்டு அந்த மனிதருக்கு சிகிச்சை அளித்து நல்லபடியாகணும்னு உட்காந்துருக்காங்க. குடும்பத்தில் ஆணுடைய வருமானமே போச்சு. அந்த நிலையில் அவர்கள் வந்து எப்படியோ உயிர் பொழைச்சி வந்தார். அதையும் தாண்டி இந்த கையும் நல்லாயிரும், ஒரு ஆப்ரேஷன் சொல்லியிருக்காங்க மூளையில், அதை செஞ்சுட்டு அது செயல் வந்து வந்துடும் அப்படின்னு நம்பிக்கையில் அந்த அம்மா ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த ஓட்டங்கள் எந்த வருத்தத்துலேயும் எந்த சோகத்துலேயும் எந்த ஒரு பயத்துலேயுமே நிறுத்தலை. ஏன்னா பயந்து சோகப்பட்டு வருத்தப்பட்டு முடங்கி போனோம்னா நம்மளையே நாம் இயக்க முடியாது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் நம்ம இயக்க முடியாது. நீங்கள் கேட்கலாம், என்னங்கய்யா நான் வேண்டனதுக்கு ஏன் நிறைவேற மாட்டேங்குதுன்னு சொன்னால் யாரோ ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிற கதையெல்லாம் எனக்கேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அற்புதங்களை நம்ம இறைவன் கொடுத்த அருமை பெருமைகள் தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறோங்கிறதுக்காகத்தான் நம்ம இதை சொல்கிறோம். ஆயிரக்கணக்கான பேரில் கோடிக்கணக்கான பேரில் மக்களில் கைகால் சுகத்தோடு இருக்கிறது நாம் நம்மளை பற்றி சந்தோஷப்பட்டு நம்மளுக்கு கைகால் சுகத்தை கொடுத்த எந்த விபத்துலேயும் அடிபடாமல் வீடு வந்து சேர்க்கக்கூடிய தெய்வத்தோடைய அனுகிரகம் இருந்தங்காட்டி தான் இன்றைக்கி நம்ம நல்லாயிருக்கோம், வீடு வந்து சேர்றோம், சம்பாரிச்சதை பொண்டு பிள்ளை கொண்டு வந்து கொடுக்குறோம். இன்றைக்கி குடும்பம் ஓரளவுக்கு அரைக்கஞ்சி காக்கஞ்சியோ நிம்மதியாக குடிச்சிட்ருக்குது. இதுக்கு காரணமாக இருக்கக்கூடியது தெய்வங்கள் அப்படிங்கிற ஒரு நன்றியை நாம் மறந்து விடுகிறோம். நான் கேட்டது கிடைக்கணும், நான் நினச்சது நடக்கணும், நான் என்ன சொல்கிறேனோ அத்தனையுமே மற்றவங்கெல்லாம் அப்படி இருக்கணும், அதெல்லாம் இருக்கிறது தான் என்னோடய வேண்டுதல். அப்படி இல்லைன்னா தெய்வமே கிடையாது. என்னத்தை போய் தெய்வம், நான் வேண்டனது நடக்கலைன்னா என்ன தெய்வம் அப்படிங்கிற மாதிரியான அந்த போக்கு யாருக்கும் வேண்டாம்.
அதனால் ஒன்றை கொடுக்காமல் இருப்பதனால் தெய்வம் இல்லை என்று ஆகிவிடாது. உங்களுக்கு தெரியாமல் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய அற்புதமான தேவைகள் என்ன, உங்களுடைய கர்ம வினைகளுக்கான வாழ்க்கையில் அதற்கான அற்புதமான யோக பலன் என்னங்கிறது, அதை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை இருக்கணுங்கிறது தெய்வத்துக்கு தெரியும். அதனால் பணத்தை கொடுத்து இழந்தவர்கள், துரோகத்தால் ஏமாற்றப்பட்டவர்கள், ஆண்களால் கைவிடப்பட்ட பெண்கள், ஆண்களால் வஞ்சிக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், இத்தனை இருந்தும் இந்த விஷயத்தில் நாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, இது ஆறுதல் கிடையாது. உங்களுக்கு ஆறுதல் சொல்லவெல்லாம் நான் இந்த பதிவு போடவே இல்லை. இது உத்தரவு, தாயுடைய உத்தரவு, தெளிவான சிந்தனைக்கு வாரக்கூடிய ஒரு உண்மைத்தன்மைக்கு உறக்கச் சொல்லக்கூடிய உத்தரவு. அதனால் கிடைக்கவில்லை என்பதை பற்றி யோசிக்காதீர்கள், அது கிடைத்தே தீரும். நடந்து கொண்டிருப்பதில் நல்லது நடக்கிறது என்ற நம்பிக்கையை நீங்கள் கொஞ்சம் திரும்பி பாருங்கள். நன்றி உணர்வுடன் தெய்வத்தை அணுகுங்கள். அந்த தெய்வம் நிச்சயமாக இன்னும் மேலும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக, உங்கள் வாழ்க்கையை அற்புதமாக மாற்றக்கூடியதாக நிச்சயமாக இருக்கும். எந்த கோயிலுக்கு போயும் எந்த தெய்வத்தை வணங்கியும் எந்த ஒரு வேண்டுதலையும் தெய்வம் ஏறெடுத்து பார்க்காமல் இருந்ததே இல்லை. தன்னை நாடி வரும் குழந்தைகளை தெய்வங்கள் எந்த சூழ்நிலையும் கைவிடுவதே கிடையாது. ஏனென்றால் அந்த தெய்வங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதே நம்மளுடைய நமக்குள்தான் என்ற ஒரு உண்மைத்தன்மையை உரைக்க சொல்வதற்கு தான் நம்ம கோயிலுக்கே போகிறோம். நம்ம கோயிலில் போய் வேண்டுதல் வேண்டுக்க வேண்டுதல் வைக்க வேண்டுதல் வைக்க அங்கே ஒரு இருபது நிமிஷம் பத்து நிமிஷம் உட்காந்து கண்ணை மூடி அந்த தெய்வத்தை நினச்சி மனம் உருகி அங்கே அந்த தெய்வத்திற்கான எல்லா ஒரு அற்புதமான ஒரு வேண்டுதலையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு சக்தியை கொடுத்தாயே என்ற அந்த வேண்டுதலையும் நீங்கள் மனதார வேண்டும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இந்த அற்புதங்களை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கலாம். அதனால் தெய்வங்கள் கைவிடாது. தெய்வங்கள் உங்களுக்கு நன்மைகள் செய்யாமல் இருப்பதே கிடையாது. எப்பொழுதும் தெய்வங்கள் தன் குழந்தைகளை தாய் எப்படி பாதுகாக்கிறார்களோ அதை போன்று அதைவிட பல கோடி நன்மைகளுடன் அன்புடன் அரவணைப்புடன் தான் நம்மளை பாதுகாத்துட்ருக்குங்கிற உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இந்த வெயில் சிறிது காலம்தான், சிறிது நேரம்தான். மாலை வரும் வரைக்கும் பொறுத்திருங்கள். இளமையான தென்றலும் அற்புதமான ஒரு சூழலும் நிச்சயம் ஒரு வசந்த காலமும் நம்ம வாழ்க்கையில் நடந்தே தீரும். நடப்பதற்கான காலங்களில் நம்மளுடைய அனுபவங்களில் நம் ஏன் கஷ்டப்படுகிறோம், துன்பப்படுகிறோம், வேதனைப்படுகிறோம் என்ற கேள்விக்கு உங்களுக்குள்ளேயே நீங்கள் தேடி பார்க்கும் பொழுது கிடைக்கக்கூடிய பதிலில் நிச்சயம் தெய்வத்துடைய அற்புதங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். படைத்த இறைவன் நம்மளுக்கு என்றைக்கும் துரோகம் செய்வதில்லை, நம்மளை துன்புறுத்துவதில்லை என்ற உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். நாம் செய்யும் செயலுக்கு நாம் தான் காரணம். அந்த கர்ம வினைக்கு எதிர்வினையை நாம் தான் எதிர்கொள்ள வேண்டும். அந்த எதிர்வினையிலிருந்து வரக்கூடிய விதியை நாம் தான் அனுபவிக்க வேண்டும் என்ற உண்மைத்தன்மையை உணர்ந்து கொண்டால் சிந்தனை, சொல், செயல் இதை மூன்றில் ஒரே நேர்கோட்டில் வைத்து அற்புதமாக வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சூழலை நாம் கட்டமைத்து கொள்ள வேண்டும். அந்த பாதையில் நாம் சென்று கொண்டே இருந்தால் எதை பற்றியும் யாரை பற்றியும் எந்த ஒரு சூழலிலும் தயக்கமில்லாத, பயமில்லாத, கவலை இல்லாத மனிதராக நாம் வாழக்கூடிய வாழ்க்கையை நாமே கட்டமைத்து கொள்ளக்கூடிய அற்புதத்தை இறைவன் நம்மளுக்கு படைத்திருக்கிறான். படைத்து தான் நம்மளை இங்கே அனுப்பியிருக்கிறான் என்ற உண்மையை உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய சூழல்களை உருவாக்குவது தான் தெய்வங்கள். அதனால் தெய்வங்கள் எப்பொழுதும் நம்மை கைவிடுவதில்லை. குருவே சரணம். தாய் மாசாணியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.